மட்டக்களப்பு சிறை கைதிகள் நலன்புரி சங்கத்தினால் வித்தியாசமான முறையில் நிதி திரட்டல் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு கலைஞர்களினால் உருவாக்கப்பட்ட போடியார் எனும் திரைப்படம் இருபத்தி மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திரையரங்கில் வெளியிடப்பட்டது. மக்கள் மத்தியில் சிறந்த வரவேற்பை பெற்ற இத்திரைப்படத்தினை குறிப்பிட்ட தொகைக்கு வாங்கி விசேட காட்சியொன்றை திரையிட்டு அதன் மூலம் சங்கத்திற்கு நிதி திரட்டும் செயற்பாட்டினை மட்டக்களப்பு சிறை கைதிகள் நலன்புரி சங்கத்தினர் மேற்கொண்டனர். சங்கத்தின் தலைவர் திரு எபனேசர் தர்ஷனின் தலைமையிலும் சங்கத்தின் அங்கத்தவர்களின் பங்களிப்புடனும் முன்னெடுக்கப்பட்ட இத்திட்டத்தில் போடியார் திரைப்படத்தின் விசேட காட்சி இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு காண்பிக்கப்பட்டது. மட்டக்களப்பு சிறை கைதிகள் நலன்புரி சங்கத்தினால் சிறை கைதிகளின் குடும்பத்தினரின் கல்வி, மருத்துவம், வாழ்வாதாரம் உட்பட கைதிகளின் நலனிற்காகவும் பல்வேறு வேலை திட்டங்கள் மேற்கொள்ளப்படுவதுடன் திரட்டப்படும் இந்நிதி அதற்காக பயன்படுத்தப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்திட்டத்தின் மூலமாக சங்கத்திற்கு நிதி திரட்டப்படுவது மட்டுமன்றி உள்ளூர் கலைஞர்களையும் வர்த்தக சினிமா முன்னெடுப்புகளையும் ஊக்குவிக்க முடிந்ததாக சங்கத்தின் உறுப்பினரும் மட்டக்களப்பு சிறைச்சாலை அத்தியட்சகருமான நல்லையா பிரபாகரன் தெரிவித்தார்.
இந்த இதர நோக்கம், அதாவது இந்த பிடபிள்யூட நோக்கம், இந்த திரைப்படத்தை வெளியீடு செய்து அதன் மூலம் கிடைக்கின்ற பணத்தை சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகள நலனுக்காக மட்டுமே இது உபயோகப்பட போகிறது. அதனால தான் நாங்கள் இதை திரைப்பட குழுவினோட கதைத்து இந்த சான்ஸ் என்று சொல்கிற ஒரு ஒரு இதை எங்களுக்கு தருமாறு கேட்டிருந்தோம். அதுக்கமைவாக இந்த திரைப்பட குழுவினர் எங்களுக்கு உதவி செய்கிற நோக்கத்திலேயும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற ஏன் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற கைதிகளுக்கு இந்த நலன் போய் சேர வேண்டும் என்பதற்காக இதை நடைமுறைப்படுத்தியது குறித்து மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து இதில் பங்கு கொண்டதுக்கும் அவர்களுக்கு சார்பாக இருந்த எல்லா உள்ளங்களுக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இது உண்மையில் எங்கடாக்கள் தான் தயாரித்ததா என்று கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. எங்களுடைய, அதாவது மட்டக்களப்பு மண்ணுக்குரிய என்றதை நினைக்கும் போது உண்மையிலே பெருமையாக இருக்கின்றது. இது மென்மேலும் வளர வேண்டும். இதில் நடித்த கலைஞர்.